நான் பொண்ணை ரொம்ப சின்சியராக வந்துட்டு 4-5 இயர்ஸாக லவ் பண்ணிட்டு இருந்தேன். வேணாம் சொல்லிட்டு இன்னைக்கு ஆக்சுவலி மேரேஜ் இன்னைக்கு. எனக்கு பசிக்குதான், நான் சாப்பிட முடியல, ஒரு மாதிரி மனசு கஷ்டம்.
சாப்பிடுங்கண்ணா.
தனியாக சாப்பிட நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
நீங்க சாப்பிடுங்களா?
கண்டிப்பாக சாப்பிட்றேன். சரி, வாழ்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, அதான் டோனட் ஒன்று வாங்கி அதில் விஷத்தை கலந்து வச்சுட்டேன்டா. சரி, ஆ
என்னடா சொல்ற? டோனட்ல விஷமா? ஐயோ, யாரா நீ?
கூப்பிட்றேன்டா.
நீ வாழ்க்கையில போறதுன்னு நீ போய் ஏன் என்னைய வந்து நோண்டுற?
கேட்குறேண்ணா. சிஸ்டர் உட்காந்துக்கலாம் ஒரு நிமிஷம்.
ம், கூப்பிடுங்க. Excuse me. Excuse me.
ஆ,
என்னாச்சு?
மனசு சரியில்லை.
இல்லை இல்லை, சாரி, டிஸ்டர்பாக இருக்கா?
இல்ல இல்ல, எதுக்கு அழுவுறீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சொல்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது.
உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கா சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்லைங்க. ஏதாவது அடிபட்டுச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லையா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்,
வாயை திறந்து பேசு, மனசுல எதுவும் வச்சுக்கூடாது.
நல்லா தான் இருக்கு. Thanks.
You sure?
ம்,
இல்ல, ஏதாவது சொல்லுங்க, பரவாயில்ல. என்னாச்சு?
இல்லை, நீங்கள் தான் வேலையாக
இல்ல இல்ல, ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு சொல்லுங்க, பரவாயில்ல.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
இல்லை இல்லை, யார்ட்டையும் சொல்ல முடியல.
இல்ல, ஒரு தங்கச்சி ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு கூட சொல்லலாம் நீங்க.
சும்மா சொல்லு.
நார்மல்.
நான் பொண்ணை ரொம்ப சின்சியராக வந்துட்டு 4-5 இயர்ஸாக லவ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
என் பொண்ணு இப்போ வேற என்னோட கொஞ்சம் பெட்டர் ஆஃபர் கிடைச்சோன்னே வேணாம் சொல்லிட்டு இன்னைக்கு ஆக்சுவலி மேரேஜ் இன்னைக்கு.
அதிகமாக ஆசை வச்சா இப்படிதான்.
ஸோ நான் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல, அதுதான் கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு.
என்ன சிரிச்சுட்டே சொல்ற? வெளியில அழுகக்கூடாது. ஏன்னா என்னுடைய அழுகையும் கண்ணீரும் நிறைய கிண்டல் அடிச்சிட்டாங்க, ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாங்க நிறையா.
தெரியும் அது ஹர்ட் ஆகும் தான். பட் அதுக்குன்ட்டு நீங்க உட்காந்து உங்க ஹெல்த்தை பாத்துக்கிறது தப்பு தானே?
இல்லை இல்லை, சரி ஓகே, ஃபீல் பண்ண கூட கூடாதுன்னு இல்லை, ஃபீல் பண்ணணும்ல.
அது ஓகே.
சரி, நான் வந்து அவங்க ரொம்ப இதாக இருந்தேன். அவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பைக், ஃபோன், லிட்டரலி வந்து எல்லாமே எல்லாமே கடன் வாங்கி பண்ண ஒரு விஷயம்.
My God.
நமக்கு பிடிச்சவங்க ஒரு தப்பு பண்ணிட்டா அந்த தப்பு முக்கியமா, நமக்கு பிடிச்சவங்க முக்கியமா?
கடன்.
கடன்றதை கூட தாண்டி நம்ம அதை அடைச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு தேவையில்லாது.
ஆஹா,
பட் இப்போ அதை விட இது கொஞ்சம் ரொம்ப ஓவர் பெயினா இருக்குல்ல.
அவளை என் இதயத்தில் ஏற்றி வைத்திருக்கிறேன் தீபமாக. அவள் இருக்கிறாள் தீபமாக, நான் இருக்கிறேன் பாவமாக.
பட் அதை ஓவர் கம் பண்றது தானே.
சரி, அதான் வந்துட்டு ஓவர் கம் பண்ணணும்னா அது எப்படி பண்றது
மேபி உங்க மேல நீங்க ஃபோக்கஸ்டா இருந்தா நீங்க ஓவர் கம் பண்ணலாம். மேபி இல்லைன்னா அவங்களோட உங்களுக்கு பெட்டரா ஒருத்தவங்க கிடைக்கலாம். அவங்க எப்படி மூவ் ஆன் ஆயிட்டு போயிட்டாங்க, நீங்க அப்படி போலாமே.
தெரியல எனக்கு. ஆக்சுவலி பிரேக்கப் ஆகி கல்யாணம் பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஓகே பிரேக்கப் ஆயிடுச்சு, எனக்கு நீ செட் ஆகல, நான் உனக்கு வந்து மேரேஜ் நீ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல.
I know, I know, புரியுது புரியுது.
4-5 டேஸ்க்கு முன்னாடி நல்லா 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 தான் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எனக்கு தற்செயலா வரும் மண்டபத்துல அவங்க போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுது.
அந்த மண்டபத்துல இருந்து, அந்த சத்தத்துல இருந்து என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ஓடிட்டேன்.
அதான் என்ன பண்றது சொல்லி தெரியல.
சரி, நீங்க அதெல்லாம் வந்து வச்சுட்டு உங்க ஹெல்த்தை நாசம் பண்ணிக்காதீங்க. உங்களை நம்பி உங்க பேரண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களாம் இருக்காங்க.
இல்ல ஃப்ரெண்ட்ஸே வந்து சாப்பிட சொல்லிதான் வாங்கிலாம் கொடுத்து விட்டாங்க.
சாப்பிடுங்க. அப்போ
அது சாப்பிடுற மைண்டே வரல.
காலையில இருந்து சாப்பிட்டீங்களா?
இல்ல இல்ல இன்னும் சாப்பிடல.
அப்ப சாப்பிடுங்க.
இல்ல
சாப்பிடாம எங்கேயாச்சும் போய் மயக்கடிச்சு விழுந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவாங்க? மயக்கடிச்சு விழுந்துட்டுங்க யார் கூப்பிட்டு போவா?
செத்தே போயெல்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்கேன்.
யாராவது ஒருத்தர் வாழ்க்கை முழுக்க இவங்க மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி வச்சிருப்போம். அவங்களும் பாதியில் விட்டுட்டு போகும்போது உடஞ்சிரும் சார்.
பசங்க இந்த மாதிரி தப்பான முடிவுலாம் எடுக்க கூடாது. அது லைக் நம்ம கிடைச்ச ஒரு லைஃப், அதை நம்ம யாருக்காகவும் வேஸ்ட் பண்ணிக்க கூடாது. நம்மளை நம்பி நிறைய பீப்புள் இருக்காங்க நம்ம சுத்தி. அவங்களுக்கு நம்ம இல்லைன்னா ஒரு பெரிய லாஸ் மாதிரி.
நீ நல்லவையா?
கரெக்ட் தான் நீங்க சொல்றது. ஆனா பசங்க லைஃப்ல ரொம்ப ட்ராஜடியான லைஃப் தெரியுங்களா? நாங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் காலேஜ் முடிக்கிறதுக்கு 24 ஆயிடும். 4 வருஷத்துல வந்து வீடு கட்டு பணத்தை வேலை செய்ய கார் வாங்கினா எங்க வாங்க முடியும்? திருடிட்டா வர முடியும்.
ஒரு மனுஷன் எவ்வளவுதாயா கஷ்டப்படுறது?
ஒரு வருஷத்து ஒரு வேலைக்கு போய் நம்ம அந்த வேலையில வந்து பெர்மனன்ட் ஆகிறதுக்கு 5 வருஷமா மினிமம் வேலை செய்யணும். அந்த 5 வருஷத்துல 30 வயசு ஆயிடும். கரெக்டா? அதுக்கு மேல பெர்மனன்ட் ஆன பிறகுதான் சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கும்.
முதலாளி கைய நக்கி காலை நக்கி கஷ்டப்பட்டு ஒரு போஸ்டுக்கு வந்து
அதை சேர்த்து வச்சுதான் வீடு கட்ட முடியும். அப்ப சரி நீ வீடு கட்டிட்டு வா கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னா 40 வயசுல போய் கேட்ட பண்ணி தருவாங்களா? 25 வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கணும், 28 வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா சொந்த வீடு இருக்கணும், சொந்த கார் இருக்கணும், அசட் இருக்கணும், பணம் இருக்கணும்னா எனக்கு புரியல. ஒருத்தனை கல்யாணம் வரும், அம்மா வந்து அவன் நம்ம 500 ரூபாய் மொய் வச்சான், நாமளும் 500 ரூபாய் மொய் வைக்கணும்பாங்க. திடீர்னு வீட்டுல இருக்கிறவங்க உடம்பு சரியில்லாம போவோம், 1000 ரூபாய் இப்ப தொட்டா 1000 ரூபாய். என்ன சொல்றது? எனக்கு சம்பளமே 20,000 ரூபாய் தான்.
முடியலடா.
சலிப்பா இருக்குது நண்பா.
உங்க பேர் என்னன்னே கூட கேட்கல. உங்க பேர்?
என் பேர் Ruth Victoria.
Sorry, Ruth Victoria.
Ruth Victoria. நீங்க?
Victorian பேர் வச்சாலும் எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் தான் பண்ணுவீங்களா?
அப்படிலாம் Sakthi, nice to meet you.
என் பேர் Sakthi. Thank you. எனக்கு பசிக்குதானா சாப்பிட முடியல, ஒரு மாதிரி மனசு கஷ்டம்.
சாப்பிடுங்கண்ணா.
தனியாக சாப்பிட நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
நீங்க சாப்பிடுறீங்களா?
கண்டிப்பாக சாப்பிட்றேன்.
ஆனா தங்கம் தான் சார்.
ஏன் நான் சாப்பிடல?
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், ஃபோன் ஒன்று வந்துட்டு பேசுகிறோம். நீ சாப்பிடுங்க, நீ சாப்பிடுங்க. மச்சான் சரிடா, வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா பார்த்துக்கோ. ம் ஆமாண்டா, நான் இப்போ கல்யாணம் ஆகிடுச்சுல்ல, சரி வாழ்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன். தனியாக சாகிறதுக்கு பயமாக இருந்துச்சு. இங்கே ஒரு தங்கச்சி ஒன்று வந்துச்சு. சரி அதான் டோனட் ஒன்று வாங்கி அதில் விஷத்தை கலந்து வச்சுட்டேன்டா. சரி நானும் அதுவும் தான் சாப்பிட்டுக்கிறோம். ஏன் என்னாச்சு? சரி ஆ
என்ன நான் சொல்ற?
என்ன அதுப்பா?
என்ன donutல விஷமா?
இல்லை இருடா கூப்பிட்றேன் அந்த பாப்பாவுக்கு இப்போ தான்.
ஏய் ஒத்த ஐயோ ஐயோ,
ஏன் என்னாச்சுப்பா? நான் கூப்பிட்றேன்டா.
ஐயோ, யாரா நீ?
ஏப்பா
டேய் donutல விஷம். டேய் என்ன
விடுமா, வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம்?
You give man, why me?
நீ வாழ்ந்து என்ன பண்ணு? நான் எனக்கு வீட்ல
உனக்கு நான் நல்லா திருப்தியா வச்சுட்டு வாயில எனக்கு நல்லா கணக்கா.
ஐயோ
சரி விடு, சாப்பிட்டாச்சு செத்தாச்சு, விடு பார்த்துக்கலாம்.
ஏசப்பா ஏசப்பா, என்ன எனக்கு கையில உதிர்ந்து பாருண்ணா.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
என்ன
நரம்பு தளர்ச்சியா இருக்கும், நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
இந்த தொடச்சிக்கோமா, உதறாது விடுமா.
சும்மா கேட்டுற.
வாழ்க்கையில் இப்போ நான் கேட்குறேன்,
நீ வாழ்க்கையில போறதுன்னா நீ போய் ஏன் என்னைய வந்து நோண்டுற?
ராமசாமி, நான் உனக்கு என்னப்பா துரோகம் பண்ண?
நானா வந்தேன், நீயா தான் கேட்ட.
நான் நீ அழுதுட்டு இருந்த, பக்கத்துல அழுதுட்டு இருந்தா நான் என்ன பண்றது? நீ எங்கேயாச்சும் குச்சி செத்து தொலையா?
அம்மா எனக்கு தனியாக சாவறதுக்கு பயமாக இருந்துச்சுதாம்மா.
நீங்க ஏதாச்சும் ஐயோ
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏ ஏன் அது கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறம்மா? நீ இவ்வளோ நேரம் நல்லா
நீ விஷத்தை கலந்து வச்சுட்ட கெட்ட வார்த்தை பேசாம என்ன பேச சொல்ற?
விடு, விஷம் தானே இனி
விஷம் நானவா? என் வாழ்க்கை ஐயோ டேய்.
விடுமா. இப்போ நீ எனக்கு எவ்வளோ ஆறுதலாக பேசுன, கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பேசிகிட்டு இருந்தியா?
தங்கச்சின்னா தங்கச்சின விஷம் வச்சு சாவச்சிடுவியா?
விடு, எனக்கு கூட பிறந்த தங்கச்சி தான் நினச்சி தான் உனக்கு கொடுத்தேன்.
ஏ கூட பிறந்த தங்கச்சின்னா சொத்தை எழுதி வைப்பாங்க, நீ என்னடா விஷம் கொடுத்த?
சரி விடுமா, இதில் இப்போ
விடுமா. ஐயோ, நான் எங்க ஹாஸ்பிட்டல் ஏஞ்சிக்கோங்க, நீங்க ஏஞ்சிக்கோங்களேன், வாங்களேன். எனக்கு தெரியாது, ஹாஸ்பிட்டல் போகணும் வாங்க.
எங்கே
ஐயோ, நான் ஏஞ்சிக்கோங்க, நீ வாணா.
விடுமா ஹாஸ்பிட்டல்
முதல்ல என்ன ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போடலாம் சார். ஐயா, ஐயா, நம்ம ஆசையா இருக்குமா?
சொல்கிறத கேளுமா. நீ மாமா
அண்ணா நான் இப்போ எங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணுவேன், ஏஞ்சிக்கோ ஏன் வாங்களேன்.
அவருக்கெல்லாம் அவருக்கு கொஞ்சம் இருக்குது, அவருக்கு கொடுத்துடலாம். நம்ம 3 பேரும் ஒன்றா போகலாம்.
ஐயோ ஏஞ்சிக்கோண்ணா நீ.
அம்மா இருமா ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத கேளு.
நான் வாணா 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 நீ
பதறாத.
பதறாம என்ன நான் விஷத்தை கொடுத்துட்டேனா?
நான் சொல்கிறத கேளு, அது மைல்டாக இருக்கும்.
மைல்டானா போய் போய் தானே சேர போகிறோம்.
அதை தான் சொல்கிறேன், போகலாம்.
ஹாஸ்பிட்டல் போயிடலாம், ஏதாவது சோக் பண்ணியாவது எடுத்துருவாங்க. சி
ஐயோ, இப்பவே 2 மணி நேரம் ஆகி போச்சே. இனிமே இனிமா செட் ஆகாது. யோ கதிரு, அந்த காங்கேயத்தை கரைச்சி எடுத்துட்டு வாயா.
சி ஐயோ நீயாவது வாணா.
நான் வரல, எனக்கு நான் சாகணும்.
செத்து தொலையண்டாடே புண்டை, செத்து தொலையண்டாடே.
என்னம்மா கெட்ட வார்த்தைலாம் பேசுகிற? விடுமா, வாமா போகலாம். இரு, நம்ம 2 பேரும் இப்போ இன்னும் 5 நிமிஷத்தில் மேலே போயிடும்.
ஏ அத்தா, ஐயோயோ ஏயோ ஏசப்பா
மேலே போய் நிம்மதியாக இருக்கலாம். மேலே போயிடலாம், சொல்கிறது கேளு. அங்கே போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம்.
பா.
டேய் காப்பாத்துறா, தாங்கலடா, எரியுதுடா.
சரியா? நம்ம நிம்மதியாக இருக்கலாம்.
நீ நிம்மதியா இருயா, நீ நிம்மதியா இரு. என்னையே வந்து நோண்டுற.
விடு, அண்ணனுக்காக இது பண்ண மாட்டியா?
நீ யாருன்னே தெரியாது, பக்கத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தேன்னு வந்து பார்த்தேன். யார் நீ?
ஏன் கத்துற ரோட்டில் நின்றுட்டு?
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு.
இது யார் வரட்ட வரட்ட கூப்பிட, யாராச்சும் கூப்பிட.
யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், இப்போ அவங்களும் டோனட் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் கொடுக்க முடியாதுப்பா.
யார்
நம்ம நமக்கோசரம் மற்றவங்க.
மயிர்
சரி விடு, டென்ஷன், உட்கார, ரிலாக்ஸாக சாவலாம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ரிலாக்ஸாக சாவலாமா? சாகும்போது டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆனால் உடம்பு கெடுதல் ஆயிரும்.
உடம்பு இதுக்கு மேல என்ன கெடுதல் ஆகுதுன்னு கேக்குறேன். நான் போய் சேர போறேன். என்ன கெடுதல்?
விடு, வா
இப்ப நீ ஹாஸ்பிட்டல் வாங்களேன், ஹாஸ்பிட்டல் வாங்களேன்.
வா உட்காரலாம் வா. நான் சொல்கிறேன், இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
நான் ஏஞ்சிக்கோண்ணா நீ.
பாப்பா பாப்பா, நான் சொல்கிறது கேளு சாமி.
நான் ஏஞ்சிக்கோ. ஏன் நான் ஏஞ்சிக்கோன்னு நான்.
சாமி
இப்போ என்னண்ணா நீனு? நீ சாவதான் நீ சாவேனா? ஏன்னா என்ன வந்து நோண்டுற?
மா, என்ன இப்போ எனக்காக இது பண்ண மாட்டியா?
அதுக்கெல்லாம் தெம்பு இல்லை, விட்டுடுங்க. போராடுற வரைக்கும் போராடி பார்க்குறோம். முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடுறோம்.
இவ்வளோ தூரம் எனக்கு
உனக்கா நீ யாரு? நீ யாரு முதல்ல எனக்கு?
அண்ணன் சொன்ன
அண்ணா நான் போற வரவங்க கூட தான் அண்ணன். அவன் என் நானா ஆடுவானா?
என்னம்மா இப்படி பேசுகிற சொல்லு.
இப்படி வேற எப்படி நான் பேச சொல்ற? என் ஹெல்த்னா நான் என் வீட்ல என்ன வளர்த்துருக்காங்கண்ணா.
சரி விடுமா, நீ என்னை ஏமாத்துற.
என் வீட்ல எல்லாம் என்ன நம்பி தானே இருக்காங்க.
சரி நீ என்னை ஏமாத்துற, விடு, பரவாயில்ல.
உன்னை ஏமாத்தலனா நீ வா, ஏன் ஏன்ச் வாயேன், ஏன் வாயேன், ஏன்ச் வாயேன்.
இரு இருமா, இரு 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 இரு, நான் சொல்கிறத கேளு. எல்லாம் டைம் இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது. 3 நிமிஷத்தில் எந்த ஹாஸ்பிட்டலும் போக முடியாது, சொன்னால் கேளு. நான் சொல்கிறத கேளுமா. மா ஃப்ரீயாக விடு.
நான் நீ டேய் உன்னை
என்ன அண்ணனை வாடா போடான்ற?
உன்னெல்லாம் பெத்தவங்களா இல்லை எங்கேயாச்சும் போய்
எதுக்குமா அண்ணனை? மா இரு, ஏன் அண்ணனை வாடா போடான்லாம் பேசலாமா? வீட்டில் இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
மயிறு.
மயிரை சொல்லி கொடுத்தாங்க எங்க வீட்டுல. இந்த மாதிரி தேவையா இது?
அதை ஏம்மா தூக்கி போடுற? மா மா அது ஐயோ என்ன
நான் நீ வாணா வாணா நீ வாணா தெரியாது.
இரு, நான் வரலம்மா,
நீ வாயேன், நீ வாயேன் தெரியாது, நீ வாயேன் வாங்களேன்.
நான் வரலன்ட்டேன். நான் சாகணும்.
நீ சாவு, என்ன எதுக்கு சாவு விடுற? வாயேன் வாயேன்
நான் சொல்கிறேன், நான் வா இங்கே ஒரு நிமிஷம் வா உட்காரு.
வா, நீ வா என்ன நீ வாயேன் நீ வாயேன் தெரியாது.
நான்லாம் வரல விடு, நான் போய் நான் உட்கார விடு. மா
நான் இப்பெல்லாம் செட்டா நான் போலீஸ் கால் பண்றேன்.
என்ன அதான் உட்கார். போலீஸ்லாம் வேணாம், ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு, ஆம்புலன்ஸுக்காவது ஃபோன் பண்ணு.
நான் இப்ப கால் பண்றேன். நான் இப்ப போலீஸ் கால் பண்றேன்.
ஏய் ஆமாம்மா போலீஸ் வேணா சொன்னேன், நான் சொல்கிறது சும்மா சொன்னேன். சும்மா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்மா.
நான் இப்ப கால் பண்றேன் தெரியாது.
ஐயா அதில் விஷம்லாம் இல்லை, விஷம்லாம் இல்லை. உங்கள் அண்ணன் ராகுல் இருக்கார்ல, அவர் சொல்லி தான்மா வந்தேன் நான். அவர் ஃப்ரெண்டுமா நான். ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுது, ரிலாக்ஸ் ஆகிட்டியா? Relax relax.
எங்க அண்ணன் கால் பண்ணி கேக்குறேன்.
ஆஹா ஒரே நிமிஷம், நீ கால் பண்ணி கேளு. ஒரு நிமிஷம் நம்ம சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு நிமிஷம் அங்கே பாரு கேமரா திருப்பி.
எங்க
ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுது. விஷம்லாம் இல்லை, விஷம்லாம் இல்லை அதில். வாங்க,
நான் அண்ணா
விஷம்லாம் இல்லை, பயப்படாத.
ஏன்னா
ஸோ நான் ஃபன் பண்ணணுன்னு பிளான் பண்ணோம். ஸோ உன் பர்த்டே ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கலான்ட்டு, வேறு ஒன்றுமே இல்லை. உன் பேக்கை உனக்கு கொடுக்குறேன்னு நினைக்காத, உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. ஒரு ஹாய் மட்டும். இந்த வீடியோ போட்டுக்கலாமா?
நல்லா பண்றீங்க நீங்க.
இந்த வீடியோ போட்டுக்கலாம்ல?
போடுங்க போடுங்க போடுங்க.
ஓகே சூப்பர்.